புதுக்கோட்டை மாவட்டத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் தரை இறக்கப்பட்ட விமானம் இரண்டு நாட்களுக்கு பிறகு எடுத்து செல்லப்படும் விசாரணை தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகா நார்த்தாமலை அருகே உள்ள அம்மா சத்திரம் பகுதியில் உள்ள திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் இன்று பயிற்சி விமானம் திடீரென தேசிய நெடுஞ்சாலையில் இறக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் இந்த விமானம் சேலம் மாவட்டம் எக்வார்க் என்ற தனியார் விமான பயிற்சி நிலையத்திற்கு சொந்தமானது எனவும், இன்று காலை பயிற்சி விமானம் சேலத்தில் இருந்து காரைக்குடி சென்றதாகவும், பின்பு காரைக்குடியில் இருந்து சேலம் செல்வதற்காக புதுக்கோட்டை மாவட்ட வானிலை எல்லை பகுதியில் வரும்பொழுது பயிற்சி விமானத்தின் இறக்கை பகுதி பழுதடைந்ததாகவும், இது சம்பந்தமாக சேலத்தில் உள்ள தனியார் விமான பயிற்சி நிலையத்திற்கும் பின்பு திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்திற்கும் தொடர்பு கொண்டும் விமானம் தொடர்பு கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. மேலும் விமானத்தை ராகுல் என்பவர் ஓட்டி வந்துள்ளார். மேலும் அந்த விமானத்தில் பயிற்சியாளராக ரசூல் என்பவர் செயற்பட்டுள்ளார். இந்நிலையில் விமானத்தின் கோளாறு சரி செய்ய முடியாது எனவும் ஆபத்து ஏற்படும் என்ற சூழல் ஏற்பட்டுள்ளதால் விமானத்தை ஓட்டி வந்த ராகுல் திருச்சி ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் விமானத்தை பத்திரமாக சாலையில் இறக்கியுள்ளார். அப்பொழுது சாலையில் சென்ற வாகனங்கள் மீது விமானம் மோதாமல் நல்வாய்ப்பாக தப்பியுள்ளது. மேலும் வாகன ஓட்டிகளும் விமானத்தின் சூழ்நிலையை தெரிந்து வாகனங்களை சாலை ஓரத்தில் நிறுத்தியுள்ளனர். இதன் பிறகு விமானம் தரையில் இறக்கும் பொழுது முன்பக்க பகுதி சேதமடைந்தது. மேலும் இது சம்பந்தமாக திருச்சி விமான நிலைய கட்டுப்பாட்டு அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து முதல்கட்ட விசாரணை மேற்கொண்டனர். விமானத்தின் பயணம் செய்த ராகுல் மற்றும் ரசூல் ஆகியோர் லேசான காயம் அடைந்து கீரனூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு திரும்பியுள்ளனர். தற்பொழுது அவர்கள் நலமாக இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் சம்பவ இடத்திற்கு குளத்தூர் தாசில்தார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள், தீயணைப்புத்துறை, காவல்துறையினர் விமானத்தை பாதுகாப்பான முறையில் சாலை ஓரத்தில் நிறுத்தியுள்ளனர். மேலும் விபத்து நடைபெறா வண்ணம் ஏராளமான போலீசாரும் குவிக்கப்பட்டுள்ளனர். இது பற்றி திருச்சி விமான நிலைய அதிகாரிகள் தெரிவிக்கும் பொழுது, இந்த பயிற்சி விமானம் பழுது நீக்கப்பட்டு எடுத்து செல்லப்படும் எனவும், இது சம்பந்தமாக சேலத்தில் உள்ள தனியார் விமான பயிற்சி நிலையத்திற்கு தகவல் வழங்கப்பட்டு அவர்களும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வருவதாகவும், விமானத்தை லாரி மூலமாக எடுத்து திருச்சி விமான நிலையத்திற்கு கொண்டு சென்று முழுவதுமாக பழுது சரி செய்யப்பட்டு அதன் பிறகு விமானம் எடுக்க அனுமதி வழங்கப்படும் என அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர். தேசிய நெடுஞ்சாலையில் விமானம் தரையிறக்கப்பட்டது அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அந்த சாருக்கு பெரிய அந்த பெரிய சாருக்கு அனுப்பிச்சி விட்ருக்கேன் சார்.